இப்பயே காவு கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. தெருவில் இறங்குனதும் நாற்பத்தி ஒரு பேர் காவு கொடுத்தாச்சு. அதுக்கு முன்னாடி மாநாட்டில் எத்தனை பேரோ எத்தனை பேரெல்லாம் அடிபட்டாங்களோ யாருக்கு தெரியும். அதை பற்றியெல்லாம் எதுவும் வெளியில் வரல. அதால் அதாவது திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரிம்பாங்கல்ல, அதனால் இவன் பின்னாடி போகிற எல்லாருக்கும் அவன் வலிச்சா கூட வலிக்கல தாண்டா சொல்லுவான் அப்படிங்கிற மாதிரி ஆச்சு. யாராவது காஷ்மீரில் தீவிரவாதிகளை சுடுறதுக்கும் விஜய்க்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அவங்க வந்து உண்மையிலேயே அவங்க கேட்குறது சரியான கேள்வி தான். ஆனால் எனக்கு என்ன அப்படின்னா, சுட்டு கொன்று அந்த துப்பாக்கி பட்டு அடிபட்டு சாகிறது தான் சாவா? அப்படி போனதா உயிரா? காற்று இல்லாமல் தண்ணி இல்லாமல் அந்த தப்பி பிழைச்சி ஓடுறதுக்கு இடம் இல்லாமல் உள்ளுக்குள்ளே மாட்டிக்கிட்டு சாகிறதுக்கு பேர் சாவில்லையா? அந்த உயிருக்கு மதிப்பில்லையா? அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியாகவும் இருக்குது. என்னுடைய வருத்தமெல்லாம் அதில் தான் இருக்குது. அதாவது என்னென்னா, நான் விஜய் குற்றம் சாட்டுறதுக்காக நான் அதை சொல்லலை, விஜய் பொறுப்பெடுத்துக்கல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன். இப்போது எல்லாரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானை அவன் தான் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணோம், எல்லோரும் ஒரு ஒரு புள்ளியில் நின்னோம். ஆனால் உள்ளுக்குள்ளேயே ஒருத்தன் நம்மளை சாகிற அளவுக்கு, நம்மளுக்கு நம்மளோட உயிர் சேதாகிற அளவுக்கு ஒரு வேலை பண்ணான் அப்படின்னா அவனை காப்பாற்றி விடுறோம். இதில் என்ன நியாயம் இருக்குன்னு தான் நான் கேட்குறேன். புரியுதுங்களா? அதாவது ஒரு தலைவன் அப்படின்னா மக்கள் நம்மளை பார்க்குறதுக்கு நிறைய பேர் கூடுறாங்க அப்படின்னா, நீ தலைவனுக்காக கூடல, அது உனக்கே தெரியும். சினிமா நடிகன் நேரில் வராரு, பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு ஆசையாக போகிறது தான். நானும் கூட போயிருக்கேன், போகிறது தான். ஆனால் மக்களாகிய நம்மளுக்கு கொஞ்சமாவது அறிவு வேணும். நான் ஆரம்பத்தில் நான் விஜயை குறை சொல்லவே இல்லை, மக்களை தான் குறை சொன்னேன், மக்களை தான் திட்டினேன், அப்படி தான் வேணும்னு சொன்னேன். ஏன்னா நமக்கு தெரியும் இங்கே வந்து நமக்கு தேவையானது எதுவுமே கிடைக்கல, ஏற்பாடு பண்ணலை அப்படின்னு தெரியும் போது நம்ம என்ன பண்ணியிருக்கணும், மரியாதையாக வீட்டுக்கு கிளம்பி போயிருக்கணும். புரியுதா? நாம் அவனை பார்த்து, அதாவது ஒருத்தர்களை நம்ம பார்க்குற பார்க்கறதுனால என்ன ஆகிட போகுது, இன்னைக்கு விட்டால் இன்னொரு நாள் பார்த்துட்டு போகிறது, எப்படியும் எலெக்ஷன் வரப்போகுது, வரத்தானே போகிறாங்க. அதாவதுங்க ரெண்டு விஷயம். ஒன்று, மக்களுக்கு அந்த சினிமா மோகம் இருக்குல்ல, அது வந்து அறிவை வேலை செய்ய விட மாட்டேங்குது. இன்னொரு விஷயம், அந்த மேலே உச்சாணியில் உட்காந்துக்கிட்டு இத்தனை பேர் போய் பார்க்குறாங்க, இத்தனை பேர் காற்று கிடக்குறான்னு உச்சாணியில் ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு ஒரு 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 மாதிரி ஒரு சைக்கோத்தனம் பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஆஹா, நம்மளுக்கு கூட்டம் வருது, இவங்களையெல்லாம் நம்ம எப்படி வேணாலும் காக்க வைக்கலாம், எவ்வளோ நேரம்னாலும் காக்க வைக்கலாம், நம்ம எது செய்யலினாலும் நம்மளை எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுக்குறீங்க பார்த்தீங்களா? அது ஒரு தப்பு. சரியா? அது வந்து விஜய் வந்து பொறுப்பேற்றிருக்கணும். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, நான் வரேன்னு சொன்னதுனால தான் நீங்கள் எல்லோரும் வந்தீங்க, என்னை பார்க்குறதுக்கு தான் வந்தீங்க. ஆனால் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமையும் எங்கள் சைடு நாங்கள் வந்து எதுவும் எதுவும் பண்ணாமல் விட்டுட்டோம், அடிப்படை தேவைகள் எதுவும் பண்ணாமல் விட்டுட்டோம். அதுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். போலீஸு எவ்வளோ போலீஸும் தானே நிறையா பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்க. காவலர்கள் மேலே எத்தனை லே லேடி கான்ஸ்டபிள் மேலேலாம் பொண்ணுங்கள்லாம் மயங்கி மயங்கி விழுந்ததெல்லாம் காட்சியெலாம் நம்ம பார்த்தோம். அவங்களும் போய் சும்மா சொல்லக்கூடாது, அத்தனை பேரும் இருந்தாங்க, காவலர்கள் உள்ளே இருந்தாங்க, அவ்வளோ பேரும் பாதுகாப்பு கொடுத்தாங்க, காப்பாற்றுனாங்க. சரியா? அந்த காவலர்கள் அந்த இடத்துல நம்ம என்ன கலவரமாக நடக்க போகுது, போலீஸ் கொண்டு போய் குவிக்கிறதுக்கு ஒரு கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தேவையான காவல் காவலாளிகளை தான் நிறு நியமனம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க இருக்கிறவங்க அது அவங்களே அதிகப்படியாக நியமிச்சிருக்காங்க, அவங்க போய் நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. அப்போ உதவி செஞ்ச காவல்துறைக்கும் அரசாங்கத்துக்கும் அனுமதி கொடுத்த அரசாங்கத்துக்கும் நன்றி. எங்கள் மூலயமா எங்கள் என் என் மூலயமா இந்த மாதிரி ஆயிடுச்சு. இனி அந்த மாதிரி நடக்காது. இனி எப்போதுமே ஒரு காலத்திலே நான் அது நடக்க அனுமதிக்க மாட்டேன். நான் வந்து இந்த சம்பவத்துக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் தேவையானதை, அந்த குடும்பங்கள் இழந்த குடும்பங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நான் செய்கிறேன். மற்றவங்க எல்லாருக்குமே நான் உறுதி கொடுக்குறேன். இனி ஒரு க ஒரு மாநாடோ இனி ஒரு மீட்டிங்கோ நான் பண்ணும்போது உங்களுக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் நான் செஞ்சு கொடுத்து உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராமல் நான் பார்த்துக்கிறேன். இது ஒன்று போதுங்க. இப்படி ஒரு வீடியோ போடணுங்க. ஆனால் அந்த ஆள் போட்ட வீடியோ பார்த்தீங்களா இல்லையா? அப்போ கூட அரசியல் பண்ணுறாங்க. ஒரு இரங்கல் வீடியோ ரெண்டு நாள் கழித்து போடுறது இருந்தாலே அப்போ கூட அரசியல் பண்ணுதுங்க. எனக்கு வந்து மரியாதை கொடுக்குன்னு கூட தோண மாட்டேங்குது. முன்னாடி நான் யாரையும் இப்படிலாம் அவ்வளோ சீக்கிரம் பேச மாட்டேன், தோணலை. ஏன்னா எனக்கு மக்கள் தான் எனக்கு இப்படி போய் இப்படி போய் சினிமா முகத்தில் சாகுறாங்களேங்கிற அந்த ஒரு இது இருக்குது. சரிங்களா? பார்த்துக்கங்க. அதாவது புத்தியை பயன்படுத்துங்க. வந்து இப்போ என்ன இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன விஜய் என்ன துப்பாக்கி எடுத்தால் சுட்டாரு அப்படின்னு கேள்வி கேட்கலாம். ஆனால் உங்கள் குடும்பத்தில் அந்த சாவு நடந்திருந்தா அந்த கேள்வி கேட்பீங்களா? சொல்லுங்கள்.
அதோட சும்மா வீடியோ போட வைக்கிறது, ஆதரவாக விஜய்க்கு ஆதரவாக வீடியோ போட வைக்கிறது பை ரைட். உண்மையிலேயே மக்கள் நீங்கள் ஒற்றுமையாக இருந்திருந்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்கும் விஜய் பதில் சொல்லணும். விஜய் இப்பயே வெளியில் வந்து மக்கள்கிட்ட நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அப்படி இவங்களால சொல்லவும் முடியாது. அவன் என்ன அவன் சொன்னால் என்ன பண்ணுவீங்க? திரும்பி நானாக உங்களை வர சொன்னேன், நான் வரேன்னு தானே சொன்னேன், உங்கள் எல்லாரையும் நான் வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வச்சு அழைச்சேனா, ஏன் வந்து சாகுறீங்க அப்படிதான் அவன் கேள்வி கேட்பான். இப்போவும் அந்த அவன் கேள்வியும் பதில் அவனோட அந்த ஆளோட வீடியோவும் அப்படி தான் இருக்குது. நீங்கள் வந்து சாகுறீங்க, அதுக்கு காரணம் போலீஸு, அதுக்கு காரணம் அரசு அப்படின்னு கூசாமல் அடுத்தவங்க மேலே பழி போட்டு அந்த ஆள் போயிட்டே இருக்கான். எங்கே காப்பாற்றுவாங்களோ அங்கே தேடி போயாச்சு. பாசிசம் பாயாசம் ஆயிடுச்சு இன்னைக்கு. சரியா? அதனால் இங்கே பாருங்க, அந்த ஆளால் இன்ன வரைக்கும் ஒருத்தங்களுக்கு ஒரு பிரயோஜனம் ஆனதில்லை எனக்கு தெரிஞ்சு. சூர்யா கூட ஏ ஏகப்பட்ட பேரை படிக்க வச்சுட்டு இருக்கிறாரு, ஆதரவு கொடுத்துட்ருக்கிறாரு. அரசு மட்டும் பத்தாது, இந்த மாதிரி என்ஜிஓக்கள் மக்களுக்கு செய்யணும், எல்லாரும் ஒன்று கூடி செய்யணும். சும்மா இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கு முதல்வர் ஆகணும், அந்த முதல்வர் சேட்டனுங்க சேரனுங்க அவ்வளோ ஒரு கேவலமாவா மலிவாக வாங்க போச்சு. ம் ஜெயலலிதா அம்மா அவங்க ஒரு லேடியாக இருந்துட்டு எவ்வளவு கஷ்டங்களை தாங்கி அந்த பதவியில் வந்து உட்கார்ந்தாங்க. எம்ஜிஆர் எப்படி போய் மக்களை போய் பார்த்து மக்கள் மேலே அன்பு செலுத்தி அப்படி வந்து உட்கார்ந்தாரு. இவர் கருணாநிதி, அவரை சொல்லவா வேணும்? அந்த மக்கள் மொழிக்காகவும் இனத்துக்காகவும் சாதி ஒழியணும்னு, எல்லாருக்கும் படிப்பு கிடைக்கணும்னு, சமத்துவ முறை எல்லாருக்கும் வீடு கிடைக்கணும்னு இன்னும் ஏகப்பட்ட நலத்திட்டங்களை அவர் வந்து பண்ணியிருக்கிறாரு. அவரை அவரை தாண்டி அவரை விட தமிழ்நாட்டுக்கு பண்ண நல்லது பண்ண அப்படின்னு சொல்கிற முதல்வர்கள் கிடையவே கிடையாது. யாருமே பண்ணலை. கருணாநிதி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு பண்ணதை இது வரைக்கும் எந்த முதல்வரும் செய்யலை. புரியுதுங்களா? அதனால் ஒருத்தங்களுடைய கட்சி வரலாறு இது எல்லாம் முக்கியம். நாம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது நமக்கு இன்றைக்கி தெரியாது அப்படிங்கிறதுனால அவன் பின்னாடியே நம்ம போயிட முடியாது. அந்த பாரம்பரியமிக்க அந்த கட்சியை தூணாக இருக்குது, தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கும் அரணாவும் தூணாவும் நிற்கிற அந்த கட்சி, அதோடைய தலைவர்கள் அந்த கொள்கையை இன்னும் பிடிச்சிட்டு நம்ம எல்லாரும் எல்லா மக்களும் அடிமட்ட மக்கள்லேருந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு எவ்வளவு பாடுபடுறாங்க. அதையெல்லாம் நீங்கள் மறந்துடாதீங்க. நீங்கள் இன்னைக்கு படித்து பெரிய ஆளாக இருக்கிறதும் கருணாநிதியால் அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க.